Matha Furniture சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம காட்டுற அப்டேட் பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட ஒரு கஸ்டமர் வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து ஸ்டாஃப்ஸ் உட்கார்ற சேர்ஸ் வந்து கம்ஃபர்டபுளாக வேணும், ஹீட்டே ஆகக்கூடாத மாதிரி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவே இறக்குன சேர் தான் இந்த ஒயர் சீட்டட் சேரு. இதில் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பைப் உங்களுக்கு ஜாயிண்டோட வரும். இதில் ஒயர் நெட்டட் இருக்குது, ஹேண்டில் அட்ஜஸ்டபிள், நெக் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேர் அவங்களுடைய தீம் பார்த்தீங்கன்னா கிரே கலர் தீம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து சேரோட பேக் ரெஸ்ட் வந்து கிரே கலர் தீம்ல வேணும், லம்பர் சப்போர்ட் இதுவுமே கிரே கலர் தீம்ல வேணும் கேட்டாங்க. ஹெட் ரெஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் இதுவுமே கிரே கலர் தீம்ல கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம அந்த சேர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். சாம்பிளாக ஒன்று கேட்டாங்க, குவாலிட்டி கொடுத்துருந்தோம், நல்லா இருக்குன்னு சொல்லி இமீடியட்டாக ஒரு 15 பீசஸ் ஆர்டர் போட்டாங்க. ஸோ அது போக மேனேஜருக்கு நான் உட்கார்ற ஒரு சேர் வந்து எனக்கு ஹீட் ஆகக்கூடாது, பட் அதே டைம் எனக்கு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக உள்ள சேர் தான் சேர். இதில் உங்களுக்கு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஹேண்டிலுமே 3D adjustment எல்லா ஆப்ஷனும் வரும். இதுவுமே கிரே கலர் தீம். மேனேஜர் சேரோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் ஆர்ம் வந்து 3D adjustable, up and down movement எல்லா ஆப்ஷனும் உண்டு. அது போக நெட்டுடுமே சீட் நெட்டடுமே உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ்மெண்ட்டு, இதில் ஹீட்டு வரவே வராது. பேக் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நியர்லி 110 kg உட்காந்தாலுமே தாங்குற அளவுக்கு பேக் ரெஸ்ட் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இதுவுமே கிரே தீமில் இருக்குது. இந்த நெக் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே அட்ஜஸ்டபிள் தான். Neck rest adjustable, height and up and down adjustable ஆகும். Front and back tilting options வரும். சேம் லம்பர் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஃபிக்ஸடாக இருக்கும். ஸோ இந்த கம்ஃபர்ட் வந்து மற்ற எந்த சேர்லையுமே இருக்காது. ஸோ இது போக அடிஷ்னலாக எங்களுக்கு ரிசப்ஷனில் போடுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் டைப்பில் ஒரு சேர்ஸ் வேணும் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக கொடுத்துருக்க சேர் தான் இந்த கிரே கலர் தீமில் மிஸ்டர் சேர்ஸ். இந்த சேரில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, லைக் ஒரு ஹெவியான பர்சன் உட்காந்துருக்காங்க, இப்போ ஆர்ம் வச்சுருந்தோம்னா அவங்களால கம்ஃபர்டபுளாக உட்கார முடியாது. ஸோ இது வந்து செமி ஆர்ம் மாதிரி இருக்கும். ஸோ பாதி தான் ஆர்ம் இருக்கும். இந்த வி ஷேப்பில் இப்போ யூ ஷேப்பில் பார்த்தீங்கன்னா அழகாக உட்காந்துக்கலாம். உங்களுக்கு உட்காரும் போதும் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். ஸோ அதனால் ஆர்ம் இருந்தால் ஒரு தடுப்பாக இருக்கும்னு சொல்லி அந்த ஃபீல் இந்த டைப் ஆஃப் சேர்ஸில் இருக்கவே இருக்காது. ஹெவியான பர்சன்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சி டைப் சேர் எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கேஃபிட்டீரியா இருக்குது, ஒரு ரிசப்ஷனில் இருக்கும், ஒரு கிளினிக்கு, ஒரு ஹாஸ்பிட்டல், லைக் ஒரு இன்டீரியர் செட்டப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த சேர்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு சிங்கிள் பீஸ்னாலும் சரி, 100 பீஸ் 200 பீஸ்னாலும் சரி நம்மளால் சப்ளை பண்ண முடியும். இதே மாதிரி சேர் உங்கள் ஆஃபீஸ்க்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.